மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. பிராந்தி கடை
அருகில் உள்ள பிராந்தி கடை
உடனடி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு பகுதி இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அருகாமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது என்ற எண் கொண்ட அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையின் காரணமாக அவ்வழியே செல்லும் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவியர்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக பலமுறை அரசு மதுபான கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட நிர்வாகம் டாஸ்மாக் நிர்வாகத்திடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பலமுறை போராட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் கடை அப்புறப்படுத்தாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி உடனடியாக கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இன்று கொங்கு மெயின் ரோடு பகுதி முழுவதும் பொதுமக்கள் தங்கள் வீடு மற்றும் நிறுவனங்களில் கருப்புக் கொடி ஏற்றி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கடைக்கு எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் காரணமாக அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் இருக்க காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, டாஸ்மாக் நிர்வாகமே, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. பிராந்தி கடை
அருகில் உள்ள பிராந்தி கடை
உடனடியாக இழுத்து மூடு,
உடனடியாக இழுத்து மூடு.
என்று கோரி போராட்டம்,
என்று கோரி போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம்,
கம்யூனிஸ்ட் கட்சியின் போராட்டம்.
கருப்பு கொடியை வீடுகள் கட்டி அத்துணையும் புறந்தள்ளி தாராளமாக இயங்குது டாஸ்மாக் பிராந்தி கடை தாராளமாக இயங்குது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.